பாருங்க, போட்டு முடிச்சிட்டோம். வீடியோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் இறக்கிது இல்லை?
ஆமாம், சரி, போட்டோட இறக்கி தான் செய்யும்.
ஏன் இறக்கிது போட்டோன்னே? ம்
எனக்கு வயிற்று வலிக்குது.
போட்டோன்னே இறக்கிது. பா, அதுவும் ரெண்டு வீடியோ தொடர்ந்து போட்டோமா, செய்ய முடியல. உடனே உடனே செஞ்சு இறக்கிது.
அதான் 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 அதான்
உடனே உடனே பேசுனா தானே. நீங்கள் எங்கே உடனே உடனே ஓடுற வீடியோ எடுக்கிறீங்க, அப்புறம் அங்கே போட்டோம் வேறு வீடியோ வேறு, எல்லாம் இறக்கிது. ஒன்றுமே பண்ண முடியல வீடியோ, என்னன்னு தெரியல.
படுத்தி எப்படியா
ஏன் ரெகுலராக செய்ய முடியல வீடியோ?
சேம்லாம் இறக்கி அவ்வளோ தூரம் வேலை செய்கிற நீ எப்படி இறக்காம என்ன செய்யும்?
ம் கொஞ்சம் விட்டு விட்டு செய்யணுமா?
விட்டு விட்டு செஞ்சாதான் கேப் கார்டு அடுத்து நான் செய்யணுமில்ல.
செஞ்சிட்டே இருந்தா?
ஆனால் நானும் உன் உன் பாரத்தை நான் குறைப்பேன் இல்லை, நானும் செய்யணுமில்ல.
ஆமாம். இப்போ இப்போ ஒரே டேக்கில் நான் செய்யணும்னா செஞ்சு முடிச்சிருவேன். இப்போ ரெண்டு பேரும் நாங்கள் செய்யணும்னா எப்படி செய்யறது?
ஆமாம்,
ஆ, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இறக்கிது. தண்ணி தான் குடிக்கணும் பிறகுயா.
சரி, தண்ணி குடி, தண்ணி குடி.
இந்தா தண்ணி குடி, இறக்கிது தோற.
ஆ தரமா, சரி, திறந்து திறந்து கொடுமா, குடிக்கிட்டு.
ஒரே டைமில் இங்கே நம்ம காட்டுக்குள்ளே வந்து உட்காந்து இப்படி அவஸ்தைப்பட்டுட்டு உட்காந்துருக்கோம், தேவையா
ம்
என்ன?
ஆமாம்
இன்னும் நல்லா ஆடணும், ஆடிட்டு தான் வந்தோம்.
ஆமாம். நோ
ஓ,
திவ்யா மண்டையே எவ்வளோ பெருசு இருக்குண்ணா, அப்போ தொண்டை எவ்வளோ பெருசு இருக்கும், தண்ணி எப்படி இறங்குது இப்போ தொண்டையில்
உடம்பு எப்படி பெருசு இருக்கும்? ஆமாம் ஆமாம்.
குடி
இல்லை?
தண்ணி குடி ஜோசப்பு.
ஆ
நான் என்ன இப்படி பொப்பற பேன் உட்காந்துருக்கேன்
ஆ ஃபுல்லாக பாருங்க, சுற்றி வெறும் காடு.
பொழந்துக்கிட்டு. ஆ காட்டுக்குள்ளே
காட்டில் போய் போடு வீடியோ, வீடியோ போடு.
யாரும் இல்லை, சரியா சரியான இது இடம், பொருத்தமான இடம்.
காட்டில் போய் முறையாக போடலாம் வீடியோ இல்லை?
அப்படியே கமாண்டு படிப்போம். இங்கே பாரு, திவ்யாவை பார்த்தாலே நான் கமாண்டு பார்க்க ஓடி வந்துடுவேன்.
ம்
அவள் வீடியோவோட கமாண்டு நல்லா இருக்குமா?
நல்லாயிருக்கும்.
எனக்கு பதில் சொல்லு.
ம்
திவ்யாவை அப்புறம் அது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எல்லாமே எல்லாமே பைத்தியக்கார பூ போட்டு தீயை போட்டிருக்காங்க மாறி இருக்கானுங்க.
எது எங்கே இருக்குது? ம்
உன்னை மதுரையில் கேட்டாங்களா போச்சுடா.
ம்
அந்த சிவப்பு பணியன் தாத்தா சாதனாவை அவ புருஷன்கிட்டயே பொண்ணு கேட்க போன பயங்கரமான ஆளாச்சே.
யா
ம் மக்களோடு மக்கள் அமர்ந்திருக்கும் காட்டு யானை.
ஆ ஆ
சரி, காய் வேணுமா?
ஆ
ஏ இருவாரா அக்கா, நீங்கள் இந்த
காய்
காய் பறிப்புமா?
வீடியோவில் அழகாக இருக்கீங்க.
காய் பைக்குமா?
சரி, நீங்கள் ஏறுங்க.
ஆ, உனக்கு ஒரு காய், எனக்கு ஒரு காய்.
சரி, ஆமாம், பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, எட்டி பார்த்தா பக்கத்தில் இருக்குது.
சரி, காய் ஒரு ஆளுக்கு ஒரு காய். ஏறு காய், ஆளுக்கு ஒரு காய். காய் பிடிக்குமா? உனக்கு ஒரு காய், எனக்கு ஒரு காய்.
ஆ எனக்கு ஆமாம் ஆமாம்.
காய் சீ குடிச்சிரு காய்.
உடனே சீவி குடிச்சிடுவோம். ஆமாம், ஆ குடிக்கூடாது,
ம்
ஏன் சரி வச்சு வச்சு குடிக்கும்.
வச்சு வச்சு பார்ப்போமே, வச்சு வச்சு பார்ப்போம்.
காய் குடிக்குமா? யாருக்கு பாருங்க மேலே காய். உனக்கு ஒரு காய், எனக்கு ஒரு காய்.
சரி சரி, நல்லா செவ்வரியாக இருக்குது, சிகப்பாக இருக்குது.
இப்போ காய் தான் பிடிச்சி குடிக்க போகிறோம்.
ட்ரெஸ்ஸு போட்டால் பேண்ட்டு போடு பேண்ட்டு போடுன்னு சொல்கிறாங்க.
சிகப்பாக இருக்கு. பேண்ட்டு போடா.
அவன் அவன் ஒரு ஆளுக்கே அவ்வளோ பாடுபடுறான், உங்களுக்கு மட்டும் எப்படி தான் புதுசு புதுசாக கிடைக்கிறாங்களோ.
யாருக்கு அடிக்கிறா?
யாரு
எனக்கு போடுறாங்கடா, புதுசு புதுசாக கிடைக்கிறாங்கடா.
உனக்கு போடுறாங்களா?
எனக்கு கமாண்டு போடுறாங்க
கமாண்டு போடுறாங்க அப்படி சொல்லு, கமாண்டு போடுறாங்கன்னு சொல்லு.
ஆமான்னு போகிறாங்க.
அந்த சிவப்பு பனியன் பர்ஃபார்மன்ஸில்.
ம்
நீ நேற்று வீடியோ போடல, கண்ணீரஞ்சலி போஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
ம்
நீ மண்டையே போட்டேன்னு எல்லாமே வேஸ்ட்டாக போச்சான். எவ்வளோ கொழுப்பு.
ம் சேவ் பண்ணின்னு.
சேப்பு பண்ணிடலாம்.
உங்கள தான் சொல்கிறாங்க.
ஏய் ரெட் டிஷர்ட்.
ஸோ கார்த்திக்னு ஒருத்தன் இல்லவே இல்லை.
ம்
இவளே கண்டென்ட்டுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கா.
ம்
உன்னெல்லாம் எத்தனை கார்த்தியோட மானம் போகுது லூசு. இவன் கார்த்தி இல்லை இல்லை கார்த்தி இருக்குன்னு இவன் கண்டுபிடிச்சானா இவனுக்கு என்ன வலிக்குது?
நான் தான் கார்த்தி, நான் தான் கார்த்தி.
ஆ
நீ மூர்த்தி, நான் கார்த்தி,
மூர்த்தி
அவன் பேர் கார்த்தி தான்.
இவன் பார்த்தி.
இது என் பேரும் கார்த்தி தான்.
என் பேரும் என் பேரும் கார்த்தி தான்.
பட்ட பேர் கார்த்தின்னு வச்சிருக்காங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் கார்த்தி தான்.
கார்த்தி
நாங்கள் சாதா கார்த்தி இல்லை, கண்டார ஒளி கார்த்தி.
கண்டார ஒளி கார்த்தி, கார்த்தி கார்த்தி கண்டார ஒளி கார்த்தி
கண்டார ஒளி, கண்டார ஒளி. என்ன பண்ற கார்த்தி? முட்டை சாதம் சாப்பிடவா கார்த்தி?
எத்தனை பேர் பார்த்துருக்காங்கப்பா?
முப்பதாயிரம்.
கார்த்தி
கண்டார ஒளி கார்த்தியா?
கார்த்தி எங்கடா இருக்கா கார்த்திய?
எங்க
தேடி வாடா கார்த்தி.
யார் யார் கார்த்தி? கார்த்தி என்னை விட பெரிய கார்த்தி.
யார் யார் இருக்கா, எங்க யார் இருக்கா கார்த்திய? சீக்கிரம் வா.
பரவாயில்ல, கொடுத்து வச்ச கார்த்தி அவரு.
ஆமாம்மா, கார்த்திக் நல்லா பெருசா முறையா கொடுத்து வச்சிருக்க கார்த்திய, கொடுத்து வச்சிருக்க
கொடுத்து வச்ச கார்த்தி, கொடுத்து வச்சவர், கொடுத்து வச்சவர்
கார்த்தி?
கார்த்தி. வா கார்த்தி, உனக்காக வெயிட் பண்றோம், வா கார்த்தி.
கண்டார ஒளி கார்த்தி, வா கார்த்தி,
எப்ப கார்த்தி வருவ?
சொல்லு கார்த்தி. ஏ கார்த்தி,
அழு அழுது மாதிரி மூணு பேரும் அழுது மாதிரி. கார்த்தி
கார்த்தி. உன்னை நினைச்சு ஏங்குது கார்த்தி, எப்ப வருவ சொல்லு.
கார்த்தி கார்த்தி.
என்னை வந்து கிழவனா? யார் சொல்லு கிழவன்? ஆ, யார் சொல்லுது கிழவன் சொல்லுது?
யார் சொன்னா கிழவன்?
ஒரு சாங் ரீல்ஸ் பண்ண விட்றீங்களாடா?
பண்ண விடுவோம், விடுமா?
ஆ.
பண்ண விடுவோம்.
இவர் பாட்டோட வீடியோ வந்துருச்சு பாரு.